ஹாய், என்னோட ட்ரீமை வந்து இன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு ட்ரீம் பண்ணிட்டேன். அதுக்கு பேர் ட்ரீம், இதுக்கு பேரும் ட்ரீம், சரிங்களா? ஸோ செம்மையாக வந்து ஒரு ப்ளூடூத்தை வாங்கிட்டேன். ஸோ ஒன் டே சார்ஜ் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு லைவுக்கு வந்து தேவைப்படுறனால சரி ஒன் டே சார்ஜ் நிற்கும், நல்லா பெயின் பெயின் ரிலீஃபாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுரூவா தாங்க பட்ஸு, ஏழ்நூறுபா, சரிங்களா? வேற லெவல் வேற லெவலில். ஸோ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இதை ஃபஸ்ட்டு நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்காக அன்பாக்சிங் பண்ணுறேன், சரிங்களா? நான் அந்த ஒன் வீக்காக வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வெறும் அறுபது ரூபாய்க்கு வாங்கி வச்சுருந்தேன் ஆன்லைனில். எம்டி பாக்ஸ் ட்ரீம் ட்ரீமாக வாங்கினது ட்ரீம் ஹவுஸ்க்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க, அழகா செம க்யூட்டாக இருக்குது. நம்ம கீழெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், சரிங்களா? பவுச் இந்த இதில் மாட்டி. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சார்ஜர், இது பட்ஸு பட்ஸு ரெண்டு இது செட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம இந்த பக்கம் வச்சிடலாம். இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நம்ம ஷாப்பில் வாங்கினது தாங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, அழகாக ஒரு பவுச், க்யூட்டாக இருக்குல்ல? மியூசிக்கும் வந்து செம்மையாக வருது. நான் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருக்குது. க்யூட்டான இதாக இருக்குது. இங்கே இருங்க, க்யூட்டாக இருக்குது. கரெக்டாக என்னோட காது குட்டி காதுக்கு செட் ஆகிருக்கு. அடுத்து வந்து இந்த பவுச்சில் வச்சு பார்க்கலாம், சரிங்களா? இந்த பவுச்சில் வச்சு அப்படியே சார்ஜ் பண்ணிக்கலாங்க. கீழேயும் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, வெளியே எடுக்கவே தேவையில்லை, அப்படியே வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி எடுத்துட்டு ஸோ இதோட மாடல் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, அழகாக இருக்குது. அப்படியே வச்சோம்னா இதாயிரும். வெளியே எடுத்தோம்னா கனெக்ட் ஆயிரும். வெளியே எடுத்தோம்னா நம்மளோட ஃபோனோட டக்குன்னு கனெக்ட் ஆயிரும். ஸோ இந்த பிராண்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பார்த்தீங்கன்னா பவுச்சோட சூப்பராக இருக்குல்ல, அழுக்கும் ஆகாது. இந்த மாதிரி பின்னாடி ஒரு இதாட்டம் கொடுத்துருக்காங்க. கீ செயின், கீ செயினில் மாட்டிக்கலாம், எங்கே வேணால் ட்ராவல் பண்ணிக்கலாம், பேக்கில் கூட நம்ம ஃபிட் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா?
செம ஒர்த்தாக இருக்கும், சரிங்களா? ஏழ்நூறு ரூபாய்க்கு இந்த இது வந்து எனக்கு ஓகேவாக இருக்குது. சவுண்ட்லாம் வச்சு கேட்டேன். ஸோ தலை சில இதிலலாம் எனக்கு ஹெட்ஃபோன் போட்டோம்னா தலைவலி வரும், சரிங்களா? இதில் வந்து எனக்கு அந்த மாதிரி ஃபீல்லாம் கொடுக்கல. இதோட மாடல் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக காட்டுறேன் இப்போது, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணது தான், சரிங்களா? பேமெண்ட் கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து ப்ராடக்ட் வாங்குறவங்க ஜிபே வேணுனாலும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஹெட்ஃபோனு இந்த மாதிரி என்ன வேணுமோ நீங்களும் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ மொபைலும் வேணுன்னா கூட நம்மகிட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் பவுச்சு இந்த மாதிரி வேணும்னாலும் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியே எடுத்துகிட்டு ஸ்டைலாக மாட்டிட்டு கூட போய்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாடல் வந்து எனக்கு பிடிச்சனால வாங்கினேன். ஒன் டே சார்ஜ் நிற்கிது, வால்யூமும் சூப்பராக இருக்குது. புத்தாண்டு அன்னைக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன், சரிங்களா? வேறு எதுக்கும் செலவு பண்ணாமல் சேனலுக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ப்ளூடூத் வாங்கியிருக்கேன், சரிங்களா? சரி, இதோட டீட்டெயில் காட்டுறேன். சரி, இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாட்டா, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதும் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு வாங்கும் போதும் சரி உங்களுக்கும் இந்த விஷயம் சொல்லாமே அப்படின்னு சொல்லி தான் எடுத்தேன். சரி, ஓகே காய்ஸ், எல்லாத்துக்கும் டாடா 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 டாடா. இதை அட்டாச் பண்ணுற பாருங்க, இதோட மாடல்
இதுதான் நான் நியூ இயர்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? இதுதான் மாடலு. ஸோ.